poongaatru நேயர்களுக்கு வணக்கம். போன எபிசோடில் டயபெட்டிக் நியூரோபதியோட அறிகுறியெல்லாம் பேசியிருக்கேன். இந்த எபிசோடில் அதுக்கு என்ன மாதிரி வைத்தியம் பண்ணிக்கிறதுன்னு சொல்கிறேன். இது வந்து 3 விதமாக அதை பிரிக்கலாம். ஒன்று வந்து ட்ரீட்மெண்ட் ஆஃப் டயபெட்டிஸ், செகண்ட் வந்து இந்த டயபெட்டிக் நியூரோபதியோட சிம்டம்ஸ், அதை ரிலீவ் பண்ணுற மெடிகேஷன்ஸ், தேர்ட் வந்து அந்த நியூட்ரிஷனல் சப்ளிமெண்ட் எப்படி ஹெல்ப் பண்ணும் அந்த நர்வ்ஸ்க்கு, நர்வ் ரீஜெனரேஷனுக்கு மெடிசன் இருக்குது, அதுவும் பார்த்துக்கிறதுக்கு சொல்கிறேன். இந்த நியூரோபதி சிம்டம்ஸ் வந்து நிறைய மெடிகேஷன்ஸ் வந்திருக்கு. இப்போ நம்மளுக்கு வெளிநாட்டில் கிடைக்கிற அளவுக்கு இங்கேயும் இருக்குது. அது வலி இருந்தால் அதுக்கு கொடுக்குற மெடிகேஷன்ஸும் இருக்குது, சுகருக்கு மெடிகேஷன்ஸும் இருக்குது. இந்த நர்வ் ரீஜெனரேஷனுக்கு இப்போ புதுசாக மெடிகேஷன்ஸ் வந்திருக்கு. These are more like nutritional supplements, நியூரோசிட்டிக்கல்ஸுங்கிறது. அந்த மருந்துகளையும் சேர்த்து எடுத்தால் இந்த நியூரோபதியில் ரிலீஃப் நல்லா இருக்கும். நம்ம இந்த 2 எபிசோடில் டயபெட்டிஸ் பற்றியும் டயபெட்டிக் நியூரோபதி அதோட எஃபெக்ட்ஸ் பற்றியும் பார்த்தோம். அது காம்ப்ளிகேஷன்ஸ் போய் பெரிய புண்ணாய் கால் எடுக்கிற அளவுக்குலாம் பண்ணாமல் நம்ம ஜாகிரதையாக பார்த்துட்டோம்னாக்க இந்த நியூரோபதி நல்ல கண்ட்ரோலில் இருக்கும், நம்மளும் கம்ஃபர்டபுளாக இருக்கான், நடையும் இம்ப்ரூவ் ஆகும். அதனால நம்ம வந்து இதை அறிகுறி ஆரம்பித்த உடனே வைத்தியம் பண்ணிக்கிறது ரொம்ப உத்தமம். டயபெட்டிக் நியூரோபதியோட சிம்டம்ஸ், சயின்ஸ் சொல்லியிருக்கேன், அப்புறம் ட்ரீட்மெண்ட் டீட்டெயில்ஸும் சொல்லியிருக்கேன். இது உங்களுக்கு நிச்சயம் பிரயோஜனமாக இருக்கும். உங்களுக்கு இதுக்கு மேலே வேறு ஏதாவது தெரிஞ்சுக்க விரும்புகிறீங்கனாக்க கமெண்ட் பாக்ஸில் போடுங்க, நாங்கள் ஆன்சர் பண்ணுறோம். poongaatru, இது நாளைய நல்வாழ்விற்கான வழிகாட்டி.